செவ்வாய் உண்மையாலுமே தோஷமாக இருக்கிறதா நம்மளுடைய ஜாதகத்தில்? செவ்வாய் பொதுவாக செவ்வாய் தோஷம் என்று குறிப்பிடப்படுவது 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்துட்டாலே அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க பொதுப்படையா, இல்லையா? ஆனால் அப்படியெல்லாம் கடுமையான செவ்வாய் தோஷங்கள் லட்சம் பேருக்கு அல்லது 10 லட்சம் பேருக்கு ஒரே ஒரு நபருக்குத்தான் அது கடுமையாக இருக்கும். அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் ஒரு பரிகார செவ்வாயாகத்தான் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு செவ்வாய் சனியோடு சேர்ந்து விட்டால், செவ்வாயை சனி பார்த்து விட்டால், குருவோடு இணைந்திருந்தால், வளர்பிறை சந்திரனோடு இணைந்திருந்தால், புதனோடு இணைந்திருந்தால், சுக்கிரனோடு இணைந்திருந்தால் இவர்களுக்கு இந்த செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. அது செவ்வாய் தோஷமாக பார்க்க வேண்டாம். அது செவ்வாய் தோஷம் அல்ல. செவ்வாய் நிச்சயமாக சாந்தப்படுத்தப்பட்டிருப்பார் அல்லது செவ்வாயின் குணங்கள் இல்லாமல் போய்விடும். செவ்வாய் என்கிறவன் தளபதி இல்லையா? அதாவது வேகத்துக்கு சொந்தக்காரர், நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்துக்கு சொந்தக்காரர், அதிகாரத்திற்கு சொந்தக்காரர், விளையாட்டுக்கு சொந்தக்காரர், வீரத்திற்கு சொந்தக்காரர். இவர்தான் செவ்வாய். இப்போ அவருடைய செவ்வாய் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால்தான் அவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் தைரியமாக செய்வார்கள். அவர்கள் மன தைரியத்தோடும் இருப்பார்கள். இப்போ செவ்வாய் வலிமையாக இருப்பது, செவ்வாய் நல்ல நிலைமையில் இருப்பது சிறப்பு. செவ்வாய் 10ஆம் வீட்டிலே திக்பலம் அடைவார், சரிங்களா? அப்போ 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடிய செவ்வாய் வெறும் தோஷமாக, பொதுப்படையான தோஷமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும் செவ்வாய் ஏழிலோ இருப்பது சில வகையான தோஷங்களை கொடுக்கும். அதை வேணால் நான் ஒரு விரிவாக சொல்கிறேன். இப்போ உதாரணத்திற்கு உண்மையாலுமே செவ்வாய் தோஷம் எது அப்படின்னா, இப்போ மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் ஏழிலே இருப்பது தோஷம். ஏன் அப்படின்னா, அவர் 8 கூடிய ஆதிபத்தியமும் பெற்று, லக்னாதிபதி மட்டுமல்ல 8 கூடிய ஆதிபத்தியமும் பெற்று அவர் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். இப்போ காதல் திருமணத்திற்கான அமைப்புகளை ஏற்படுத்துவார், சரிங்களா? அதாவது அவமானகரத்தின் மூலியமாக திருமணத்தை ஏற்படுத்தி வைப்பார். ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அல்லது முறையற்ற முறையற்ற உறவுகளையும் இந்த 8ஆம் வீட்டிற்கு உண்டான செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருந்தால் செய்வார். மேஷ லக்னத்திற்கு இது. எல்லா லக்னத்துக்கும் 7ல் செவ்வாய் இருந்தால் தோஷம் அல்ல. மேஷ லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுப்பார். காதல் திருமணத்தை கொடுப்பார். முறையற்ற உறவுகளின் தொடர்புகளை ஏற்படுத்தி விடுவார். இப்போ திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்கும். கவனமாக பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்துச்சுன்னா கவனமாக பார்க்கணும். அடுத்தது கன்னி லக்னத்திற்கு. இந்த கன்னி லக்னத்திற்கு 3 8 கூடிய மகா பாவி இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். இது கடுமையான தோஷங்களை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையில் வீட்டிற்கு தெரியாமல், நண்பர்களுக்கு தெரியாமல் ஓடி போய் திருமணம் செய்து கொள்வது, ரகசிய காதல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் ஏற்படுறது, திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துறது. திருமண வாழ்க்கைக்கு பிறகு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளுக்கு போவது எல்லாமே இந்த கன்னி லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே செவ்வாய் இருந்தால் மிக மிக கடுமையான பலன்களை இந்த செவ்வாய் கொடுப்பார். ஏன் அப்படின்னா 3 8 கூடிய கிரகம் 7ஆம் வீட்டிலே, 7ஆம் வீட்டிலே இருப்பது மிகப்பெரிய கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்போ கன்னி லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறது, பொருத்தத்திற்கு வருகிறது அல்லது பொருத்தம் பார்க்கப்படுகிறது அப்படின்னா, ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா கடுமையான அமைப்புகளை கொடுக்கும். கவனமாக இவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும், அல்லது இவர்களே திருமணம் செய்து கொள்வார்கள். வீட்டுடைய சம்மதம் இல்லாமல், பெற்றோர்களுடைய சம்மதம் இல்லாமல் ரகசியமாக காதல் செய்து ரகசியமாக கல்யாணம் பண்ணி ஊரை விட்டு வெளியூருக்கு சென்று விடுவார்கள். இந்த அமைப்புகள்லாம் இந்த கன்னி லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே செவ்வாய் இருந்தால் நடக்கும். அதே மாதிரி துலா லக்னத்திற்கு செவ்வாய் கடுமையான தோஷங்களை செய்ய மாட்டார், கவலை வேண்டாம். 2 7 கூடிய மாரவாதிபதியாக இருந்தாலும் கடுமையான தோஷங்களை செவ்வாய் செய்யாது. சரி, அடுத்து இந்த மகர லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே செவ்வாய் நீசமாகிறார். மகரத்திற்கு 4 11 குடைய செவ்வாய் 7ஆம் வீட்டிலே கடகத்திலே செவ்வாய் நீசம். அந்த கடகத்திற்கு அவர் ராஜ யோகத்தை கொடுத்தாலும், ஏன்னா கடகத்திற்கு அவர்தான் முதல் தர யோகாதிபதி, 5 10 குடையவராக இருந்தாலும் அவர் 7ஆம் வீட்டில் நின்று நீசமடைகிறார். நீச்சத்தன்மை என்பது நிச்சயமாக கொடுப்பார். அவர் நீச பங்கம் அடைகிறார், நீசபங்க ராஜயோகத்தை கொடுக்கிறார் என்றாலும் அது பிற்பகுதியில் தான் செயல்படுத்துவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, முதல் திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தும், அல்லது தனக்கு நிகர் இல்லாத வேற மதத்தைச் சேர்ந்த வேற இனத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய, ஆணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். எல்லாமே இருக்கும். நிலபலன்கள், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், இந்த அமைப்புகள் எல்லாம் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கையிலே இந்த சிக்கல்களை ஏற்படுத்துவார்.
துலாம் மகர ராசிக்கு, மகர லக்னக்காரர்களுக்கு, மகர லக்னத்திற்கு மட்டும்தான், ராசிக்கல்ல, மகர லக்னத்திற்கு ஏழாம் வீட்டிலே செவ்வாய் நின்று நீசமடைந்து அவர் கடுமையான களத்திர தோஷத்தை கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் மூலியமாகவும் சிக்கல்களை ஏற்படுத்துவார். லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய மனைவிகள் அல்லது கணவன்மார்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா, ஒரு பெண் பிறந்திருக்கிறார், ஒரு ஆண் பிறந்திருக்கிறார்னா அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான மன வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய கடுமையான தோஷம் வந்து இந்த செவ்வாய் ஏழாம் வீட்டிலே நின்று நீசமடைதல். ஏழாம் அதிபதி நீசமடையலாம், தவறில்லை. திருமண பந்தத்திலே சிக்கல்களை ஏற்படுத்தாது ஏழாம் அதிபதி. சந்திரன் நீசமடையலாம். நான் குறிப்பாக இந்த மகர லக்னத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போ மகர லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சந்திரன் விருச்சிக ராசியாக இருந்தால் நீசம். ஆனால் ஏழாம் வீட்டிலே எந்த கிரகம் நின்று நீசம் அடையக்கூடாது. இது விதி, ரூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுப்படையான ஒரு விதி. எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் வீட்டிலே ஒரு கிரகம் நீசமடைந்து நின்றக்கூடாது. அது மன வாழ்க்கையிலே சிக்கல்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். சரிங்களா? அப்போ செவ்வாய் 2 4 7 8 இருந்தால் மட்டும் தோஷம் கிடையாது. அது இந்த மாதிரி சில லக்னங்களுக்கு மட்டும், மேஷ லக்னத்திற்கு, கன்னி லக்னத்திற்கு, மகர லக்னத்திற்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரியான அமைப்போடு இருக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள் தங்களுடைய திருமணத்திற்காக வரன் தேடும்போது கவனமாக பொருத்தம் பார்த்து சேர்த்து விடுங்கள். இவர் இன்னும் சொல்லப்போனால் இவர் குருவோடு செவ்வாய் சேர்ந்திருப்பது, குருவோடு சனி இணைவது, செவ்வாயோடு வளர்பிறை சந்திரன் இணைவது, செவ்வாயோடு சுக்கிரன் இணைவது, இதெல்லாம் யோகங்கள். இவர்களுக்கு நிலத்தின் மூலியமாக மிகப்பெரிய யோகங்களை கொடுப்பார். வீட்டின் மூலியமாக மிகப்பெரிய யோகங்களை கொடுப்பார். மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களால் ஆதாயங்கள் உண்டு. மண்ணே உங்களுக்கு பெரிய ஆதாயத்தை கொடுப்பார். இப்போ நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லா யோகங்களையும் கொடுப்பார். இப்போ பொதுப்படையாக நான் 2, 4 7 8 இருந்துட்டாலே தோஷம்னு எடுத்துக்க வேண்டாம். சரி, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறது. செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கிறார். இவர்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, வயது முதிர்ந்த நபர்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்வது, மருத்துவ உபகரணங்கள் வாங்கி கொடுப்பது, மருந்துகள் வாங்கி கொடுப்பது, வயதானவர்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யும். உண்மையான பரிகாரம் தான். சனி செவ்வாய் ஒரு வீட்டிலே சேர்ந்திருக்கிறார், 2 7 8 இருக்கிறார், 2 பேரும் சேர்ந்துக்கிறாங்க, அல்லது சனியும் செவ்வாயும் ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறார். இவர்களுக்கு தாமத திருமணம் என்பது கொஞ்சம் நடக்கும். தாமதமாக திருமணம் நடப்பதும் ஒரு விதத்தில் நல்லது தான். தாமதமாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அவர்களுக்கு திருமணமே நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டே இருக்குது, இந்த தோஷத்தை காரணம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னா ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். பிச்சைக்காரர்களுக்கு, கையேந்துபவர்களுக்கு துணி வாங்கி கொடுங்க, உணவு வாங்கி கொடுங்க, துணி ஏதாவது வாங்கி கொடுங்க, வஸ்திரங்கள் தானம் செய்யுங்கள். பிச்சைக்காரர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்கள். நிச்சயமாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி செவ்வாய் புதனோடு இருக்கிறார், ஏழாம் வீட்டில் இருக்கிறார், அல்ல செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறார்கள். இது ஒரு வகையான நன்மை தரக்கூடிய அமைப்பு தான். இருந்தாலும் தாமதமாகி கொண்டிருக்கிறது என்றால் குழந்தைகளுக்கு, பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுங்க, பேனா பென்சில் வாங்கி கொடுங்க. ஏழைகளுக்கு, படிக்க முடியாதவர்களுக்கு ஏதாவது கல்விக்காக உதவி செய்யுங்கள். நிச்சயமாக சீக்கிரம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார், ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இது ஒரு பிருகுமங்கல யோகமாக இருந்தாலும் சில நேரங்களில் இது தவறாக எல்லோராலும் புரிந்து கொள்ளப்படுகிறது. செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்து விட்டாலே அவர் விதவையை திருமணம் செய்து கொள்வார், அவருக்கு தவறான பழக்க வழக்கங்கள் அல்லது தவறான காதல்கள் வந்துடும் அப்படிங்கிறது ஒரு பொதுப்படையான தவறான ஒரு எண்ணம். அப்படியெல்லாம் இல்லை. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது, இதனால் தள்ளி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னா ஒரு ஏழை பெண்ணுக்கு, திருமணம் ஆகாத ஒரு பெண்ணுக்கு, அவருக்கு அந்த திருமணத்திற்கான உதவிகள் செய்யுங்கள். ஏதாவது ஒரு பணம் கொடுத்து உதவி செய்யுங்க, அல்லது புடவைகள் எடுத்து கொடுக்கலாம். அவங்களுக்கு திருமணத்திற்காக உதவி செய்யுங்கள். உங்களுடைய திருமண தோஷம் இந்த மாதிரியான அமைப்பு இருந்துச்சுன்னா திருமண தோஷங்கள் விலகும். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாயும் சனியும் இருக்கிறார், நாலாம் வீட்டில் இருக்கார். செவ்வாயும் சனியும் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். அந்த மாதிரியான திசா புத்திகள் வரும்போது நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டை பார்ப்பார். எட்டாம் வீட்டிலேயே சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். இது எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் இவர்கள் இந்த மாதிரியான செவ்வாய் திசையில் சனி புத்தியோ சனி திசையில் செவ்வாய் புத்தியோ வரும்போது, அல்லது செவ்வாய் திசை நடக்கிறது, சனி திசை நடக்கிறது, அல்லது இந்த மாதிரியான அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது, எட்டாம் வீட்டிலேயோ நாலாம் வீட்டிலேயோ இருந்து நடக்கிறது என்றால் இவர்கள் இரத்த தானம் செய்வது, எங்கேயாவது ஒரு இரத்த தான முகாம் நடக்கிறது, ஒரு யூனிட் ரத்தம் கொடுப்பது, இரத்த தான முகாம் செய்வது கூட, இரத்த தானம் வழங்குவது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். திருமணமாகாமையே இருக்குது, நாலாம் வீட்டில் சனி செவ்வாய் அல்லது எட்டிலே சனி செவ்வாயுடைய அமைப்புகள் இருக்கிறது, எட்டாம் வீட்டை செவ்வாயும் சனியும் பார்க்கிறார்கள். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் இவர்கள் இரத்த தானம் செய்வது மிகச்சிறந்த பரிகாரம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.